திருச்செந்தூர்ல இருக்கிற பத்து அதிசயங்களை தான் இன்னைக்கு அறிவு நண்பர்களுக்கு நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஆறுபடை வீடுகளை கட்டி அடைக்காலும் தமிழ் கடவுள் எம்பெருமான் முருகனோட இரண்டாம் படை. சரி, என்ன அதிசயம்? திருச்செந்தூர்ல ஆறு படை வீடு இருக்குங்க. ஆறு படை வீட்லையும் சிங்காரமா ஒய்யாரமா மக்களை எல்லா திசைகளையும் கட்டி காத்து வர்ற அந்த முருகனுக்கு திருச்செந்தூர்ல இருக்கிற பத்து ரகசிய அழகான அந்த சக்திகள் என்ன அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சது. சரி, முதல்ல என்ன அப்படின்னா, குலசாமி இல்லை, குலதெய்வம் இல்லை, முன்னோர்கள் யாரு எங்களுடைய இதுதான் குலதெய்வம் அப்படின்னு சொல்லி கொடுக்கல அப்படின்னு இருக்கிற எல்லா பெருமக்களுக்கும், குலதெய்வம் தெரியாத பெருமக்களுக்கும் குலதெய்வமாக நின்று எல்லா மக்களையும் காத்து வர்ற இடம்தான் அந்த திருச்செந்தூர் முருகன். குலசாமியே இல்லை, கவலைப்படாதீங்க. வருஷ வருஷம் திருச்செந்தூர் போங்க, அந்த முருகப்பெருமானை பாருங்க, நல்லபடியா வணங்குங்க, அவர் தாங்க உங்க குலசாமி அப்படின்னு. இதுதான் முதல் அதிசயம். சரி, இரண்டாவது அதிசயம் என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, திருச்செந்தூர் முருகனை போய் நாம போய் பார்த்தோம், வணங்குனோம், வழிபட்டோம் அப்படின்னா, அந்த முருகன் நமக்கு காலத்துக்கு நம்ம கூட குலதெய்வமா மட்டும் இருந்துட மாட்டாரு. நம்முடைய குலதெய்வம் எங்க, நம்முடைய குலதெய்வம் யாரு, நம்முடைய குலதெய்வம் எந்த திசையில இருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையும் அந்த வழிகளை, நம்ம சாமியை நாம சென்று அடையிற அந்த வழியை காட்டி கொடுக்கிற பெரிய ஆசானா திருச்செந்தூர் முருகன் தான். சரிங்க, ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, திருச்செந்தூர்ல இருக்கிற, எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த மயிலுக்கு நாம அதோட இரை, அந்த மயிலோட உணவுக்கு நாம வாங்கி ஒரு சில இடங்கள்ல அந்த மயில் வாசம் பண்ற இடங்கள்ல அந்த உணவை கொடுத்தோம் அந்த மயிலுக்கு அப்படின்னா, நமக்கு இருக்கிற கஷ்டங்கள், நமக்கு இருக்கிற பீடைகள், நமக்கு இருக்கிற தீய வினைகள் எல்லாத்தையும் அது சரி பண்ணி கொடுக்கும். அந்த வாகனம், அந்த மயில் வாகனம் சரி பண்ணி கொடுக்கும். சரிங்க, இது மூணாவது அதிசயம், இது மூன்றாவது ரகசியம் கூட வச்சுக்கலாம். சரி, நான்காவது என்ன அப்படின்னா, எல்லா குலதெய்வங்களுக்கும் எப்படி சொல்றது அப்படின்னா, எல்லா குலதெய்வங்களை எல்லாத்துக்கும் மேலோடியா நம்ம தமிழ் கடவன் முருகன் விளங்குறாரு. எல்லா எல்லைகள்லையும், பெரும்பாலான எல்லைகள்ல முருகனோட பெயரை கொண்டு, ஒரு எல்லை இருக்குன்னா அந்த எல்லையில முருகனோட அந்த ஆறுபடை பேர் இருக்கும் பாத்தீங்களா? முருகன், குமரன், சக்தி குமரன், செந்தில் ஆண்டவன், வடிவேல் அழகன், இது மாதிரி எல்லா பெயர்களும் அந்த கும்புல இருக்கும். அப்ப அது எதுவாக ஒரு சான்றா அமையும் அப்படின்னா, நாம சாமி இருக்கு, நம்ம சாமி சுடலமாடனை வணங்குறோம், முத்தையா வணங்குறோம், ஆஹ் பத்ரகாளியை வணங்குறோம் அப்படின்னா நாம் அந்த சாமியை மட்டும் வணங்க மாட்டோம். எல்லா சாமிகளுக்கும் உள்ளேயும் முதல் முதலா முதலும் முடிவா அந்த இடத்துல முருகன் இருப்பார். அதுக்கு சான்று என்ன அப்படின்னா, அந்த தலைமுறை இருக்காங்கல்ல, அந்த வம்சாவளி பெருமக்கள், அவங்க இயற்பெயரே வந்து அந்த முருகன் பேரை அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் வச்சு வந்திருப்பாங்க. அப்ப நாம குலசாமிக்குள்ள முருகனும் இருக்காரு அப்படிங்கிறத நிரூபிக்கிறதா அந்த சான்று. அதுக்கு அந்த திருச்செந்தூர் முருகன் எப்படி சொல்றது அப்படின்னா எல்லாத்துக்கும் முதலும் முடிவுமா அந்த இடத்துல இருப்பார். சரிங்க, இது நாலு. அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னா, அங்க இருக்கிற அந்த நாளி கிணறு. சரி, ஆறாவது அதிசயம் என்ன? திருச்செந்தூர்ல இருக்கிற ஆறாவது அதிசயம் என்ன அப்படின்னா, கட்டுகளை உடைக்கிறது, தீய வினைகளை, அதே சமயம் மறிப்புகளை. சாமி ஆடிகளுக்கு எந்த சாமி எங்க போனா இது சரியாகும், நம்ம சாமி பேசுன சாமி பேசல, வந்த சாமி உடல்ல வரல, நாம எப்படி இதை சரி பண்ண முடியும், சத்தியமான வழியில எப்படி இதை சரி பண்ண முடியும்னு நினைக்கிற மக்கள் எல்லாத்துக்கும் இது எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கிற எப்படி சொல்ற ஒரு பாதுகாவலனா இருக்கிறது திருச்செந்தூர் முருகன். சரிங்க, ஏழாவது என்ன? ஏழாவது என்ன அப்படின்னா, ஒரு தடவை திருச்செந்தூர் முருகனுக்கு நாம போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா, எப்படி பழனி முருகனை வாசம் பண்ணிட்டு நாம மறுபடியும் மறுபடியும் அவரை போய் பார்க்கணும்னு நாம நம்மள அறியாமையே போயிடுவோம். அதே மாதிரி திருச்செந்தூருக்கும் ஆறுபடை வீட்டை காட்டிலையும் திருச்செந்தூர் முருகனையும் நம்ம ஒரு தடவை போய் பார்த்துட்டோம் அப்படின்னா, அடுத்து மறுபடியும் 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 அவரை போய் பார்க்கணுங்கிற ஆசை நமக்குள்ளேயே எழுந்துரும். சரிங்க, ஏழாவது அதிசயம் என்ன அப்படின்னா, அந்த திருச்செந்தூர் மண் இருக்கு பார்த்தீங்களா, அந்த எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த கடலோரத்துல நீராடி அந்த திருச்செந்தூர் மண்ணை எடுத்துட்டு வந்து நாம வீட்டுல வச்சு நாம வணங்கணும் அப்படின்னா, எப்படி நம்மளுடைய குலதெய்வ மண், குலதெய்வ எல்லையில் இருக்க மண் எப்படி நம்ம குடும்பத்தை காத்து கொடுக்குமோ, அதே மாதிரி அந்த திருச்செந்தூர்ல இருக்கிற அந்த எல்லையில இருக்க அந்த கடலோர மண் இருக்குல்ல, அது நம்மளை காத்து கொடுக்கும், நம்மளை பாதுகாத்து கொடுக்கும். சரிங்க, எட்டாவது என்ன? திருச்செந்தூருக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, முடி கொடுப்போம், இந்த தலை முடி காணிக்க கொடுப்போம். எல்லா எல்லைகள்லையும் கொடுக்கறத விட, முருகனுடைய சன்னிதானத்துல கொடுக்கிற எல்லையை விட, நாம திருச்செந்தூர் அந்த முருகனுக்கு நாம முடி காணிக்க செலுத்தணும் அப்படின்னா ரொம்ப அழகா ஆரோக்கியமான நம்மளுடைய வாழ்க்கை அமையும். சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன? திருச்செந்தூர்ல இருக்க திருச்செந்தூர் முருகன் அந்த எல்லையில இருக்க அதிசயம் என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, திருச்செந்தூர் முருகனை போய் ஒரு தடவை நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா சேராத உறவு கூட சேரும், பகையா இருக்கிற உறவு கூட சேரும், விட்டு போன சொந்தம் எப்படி நீ வேணாம்னு நம்மளை வெட்டி தள்ளி வேணாம்னு ஒதுக்குன தான் பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் அல்லது யாராக இருந்தாலும் அவங்க உண்மையும் நீதியும் நேர்மையும் பாசமா இருந்தாங்க அப்படின்னா எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அழகுவாக்குற தெய்வம் திருச்செந்தூர் முருகன். சரிங்க, பத்தாவது என்ன அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த இந்த தமிழ்நாட்டு மக்கள் எல்லோரும் ஒரு தடவையாவது திருச்செந்தூர் முருகனை பார்க்கணும், பார்த்தே ஆகணும். நாம பார்க்கலாட்டாலும் திருச்செந்தூர் முருகன் நம்மளை பார்க்கணும் அப்படின்னு எல்லா மக்களையும் பார்க்க வேண்டும் என்று ஆசை கொண்டு வன உயிரினங்களை கடல்வாழ் உயிரினங்களுக்கும் பாதுகாவலா நிற்கிற பெரும் தெய்வம் தான் நாம வணங்குற திருச்செந்தூர் முருகன். அத்தகைய முருகனை இக்கணத்துல பரிபூரணமா வணங்கி நான் அறிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள, முருக பக்தர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.